அம்மாபேட்டை அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் கூடுதல் கட்டிடத்தை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் திறந்து வைத்தார். தஞ்சை மாவட்டம் அம்மாபேட்டை அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் 75 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட கூடுதல் கட்டிடத்தை தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி முன்னிலையில் தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் கல்யாணசுந்தரம் எம்பி, எம்எல்ஏக்கள் அன்பழகன், மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம், அம்மாபேட்டை ஒன்றிய குழு தலைவர், ஒன்றிய குழு துணைத் தலைவர் மற்றும் அரசு அதிகாரிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், மருத்துவத்துறை பணியாளர்கள் கலந்து கொண்டனர்.
மூணு சார், மூணு.
மூணு பேருமே இருக்காங்களா? எவ்வளோ பேர் இருக்காங்க?
ரெண்டு பேர்.
சார்.